ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா காமெடியாக போச்சு. செகண்ட் ஹாஃப் ஹாரர் ஜேனரில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போச்சு. அவ்வளோதான்.
காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா பிரதர்?
ஆ ஓகே ப்ரோ, நல்லா இருக்கு, பரவாயில்ல, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. ஹாரர் சீக்வல்ஸ்லாம்
ம் விஷுவல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு ப்ரோ.
விஷுவல்ஸ்லாம் நல்லா இருக்கு. ஆர்டிஸ்ட் உள்ள இருந்த ஆர்டிஸ்ட்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ம் எல்லாம் அவங்க பெஸ்ட்டு நல்லா கொடுத்துருக்காங்க ப்ரோ. நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.
ரொம்ப தப்பு சொல்றேன். டைட்டிலுக்கும் படத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ம் டைட்டிலுக்கும் படத்துக்கும் இல்லை, ஹீரோ பேர் தான் சிங்க் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை.
ஹீரோ பேர் தான் சிங்க் ஆகும். ஓவராலாக இந்த படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கும்?
ம் என்டர்டெயின் தான் ப்ரோ. ஃபைவ்ல வந்து த்ரீ ஸ்டார் கொடுக்கலாம்.
ஃபைவ்.
யார்
நீங்க என்ன படம் பார்த்தீங்க ப்ரோ?
இது? ரஜினிகாந்த் தான் ப்ரோ.
அதுல தான் கூல் சுரேஷ் இருக்காருல்ல.
எனக்கு யாரு தெரியலையே. கூ ஆ கூல் சுரேஷா? ஆ அவரு அவரால் தான் ப்ரோ காமெடி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போச்சு. ம் அவர் லாஸ்ட்டில் வருவார், ஒரு twenty minutes twenty five minutes சீனில் வராரு. அவர் வந்ததுக்கப்புறம் இன்னும் படம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போகும். அவர் வந்ததுக்கப்புறமா தான் அந்த ஹாரர் ஜேனரே வரும். ம் ஓகே ப்ரோ, நல்லா தான் இருந்தது. ஹீரோ ஹீரோயின் காம்போ பாட்டு நல்லா தான் ப்ரோ இருந்தது.
Okay bro.
ஆ நல்லா இருந்தது ப்ரோ, நல்லா இருந்தது.
rajini gang நல்லா இருக்குது. ரஜினி பேர் சொல்லு, Rajini gang super.
Rajini gang, Rajini gang super.
Rajinikanth நல்லா இருந்துச்சு, ஓகே தான்.
Rajini gang படம் எப்படி இருக்குது?
படத்தில் காமெடி ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. எல்லாருமே புதுசு, அதனால ஓகே தான். செகண்ட் ஹாஃப் மொட்டை ராஜேந்திரன் வந்தது ஓகே, கொஞ்சம் கலகலன்னு போச்சு. ஆ ஹீரோ பேர் அந்த படத்தில் ரஜினி. அவங்கெல்லாம் முன்னா கேங்காக இருந்துட்டு இதே மாதிரி அது ஒரு குருவா சேர்ந்து அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
கேங்கு படம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, எல்லா படம் இது அரண்மனை, கலகலப்பு, டிடி ரிட்டனு, தில்லுக்கு துட்டு, இது போன்ற பல காமெடி படத்துக்கு அது அடுத்த இடத்துல இந்த படமும் வந்து சேரும்னு நினைக்கிறேன். இந்த வருஷத்தில் இந்த ஒரு காமெடி படமும் டாப் டென்னில் இருக்கும்னு நான் கண்டிப்பாக நான் நிச்சயமாக சொல்வேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த படம் வந்து ரெண்டு இந்த காமெடி பற்றாலும் எல்லாமே இந்த படத்தில் இருக்காங்க. முனிஷ்காந்த் இருக்கார், நம்ம அண்ணா கூல் சுரேஷ் இருக்கார், மொட்டை ராஜேந்திரன் இருக்காங்க, கல்கி இருக்காங்க, போன்ற பல காமெடி ஆக்டர்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. டேரக்டரும் நல்லா இந்த நல்ல ஸ்கிரிப்டு. இப்போ தான் ஒரு போன கல இது உப்பு புளி காரம் வெப் சீரிஸ் பண்ணியிருந்தார். கல இது கணம் காணும் கண காணும் காலங்கள் season one, season two, season three அதுலேயும் நல்லா அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ கூட இப்போ கூட ஜி ஃபைவ்ல ஒரு வெப் சீரிஸ் வந்திருக்கு, அந்த அவரும் அதான் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே எல்லாமே வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
ரஜினி கேங் சொல்லி டைட்டில்
rajini gang ஏன் வச்சானா, ஹீரோ பேர் வந்து ரஜினி, அவங்க கேங்காக ஒரு சம்பவம் இந்த மாதிரி நடக்கும், ஆனர் ப்ளஸ் காமெடி, அதனால தான் rajini gang இருக்குது. மற்றபடி அந்த ரஜினி சார் கம்பேர் பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை.
படம் பூரா
படம் ஃபுல்லாக காமெடியாக போகுது. டூ ஹவர்ஸ் நீங்கள் வந்ததுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சூப்பராக இருக்குது. நீங்கள் டிடி டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் நல்லா இல்லைன்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த இடத்த இந்த rajini gang கண்டிப்பாக இடம் பிடிக்கும் நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
என்ன ப்ரோ பார்த்தீங்க படம் எப்படி?
ஆஹ் படம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான், பட் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருந்தது. படத்துக்கு பேய்கள் ஜாக்கிரதைன்னு வச்சிருக்கலாம், அந்த மாதிரி கொஞ்சம் என்ன சொல் டார்க் காமெடி இருந்தது. சாங் அவங்க ஆக்சுவலி வந்து நியூ ஃபேஸஸ் அந்த மாதிரி இருந்தது எல்லாருமே. ஆனால் தெரிஞ்ச முகங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. மொட்டை ராஜேந்திரன், அப்புறம் கூல் சுரேஷ், இவங்கெல்லாம் இருந்தது ஹாப்பியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஹீரோயின் வந்து ரொம்ப நல்லா அழகாக நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி அவங்களோட ரோலை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கு.
ஸோ இந்த காம்போ எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கா? Comedy gang gang
comedy gang, ஆமாம், இந்த காமெடி கேங் அதான் சொல்கிறேனே, மொட்டை ராஜேந்திரன் அவர் வந்தாவே ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இருந்துச்சு. கூல் சுரேஷ் அவரும் வந்து அவருடைய பார்ட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது தவிர இன்னும் நல்லா சின்- நிறைய ரோல்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க ஒரு ஒருத்தவங்களும் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதான் சொல்கிறேன், ஒரு ஃபன் லோடட் மூவி மாதிரி இருக்கு. வந்தால் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். டார்க் காமெடி இருக்கிறனால ஓகே, பரவாயில்ல.
Rajini கேங்ஸ்ன்றதுனால ரஜினி சாரோட போட்டோக்கள் எதுவும் பயன்படுத்தியிருக்காங்க?
ம் என்னென்ன?
அது rajini gang டைட்டில் இருக்கிறதுனால ரஜினி சார் போட்டோவோ டயலாகோ ஏதாவது?
ம் ஆ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆக்சுவலி அது ரஜினி, அதான் சொன்னேன், rajini gang அப்படிங்கிறதுக்கு வேற டைட்டில் வச்சிருக்கலாம், பேய்கள் ஜாக்கிரதை அப்படின்னு வச்சிருக்கலாம். மற்றபடி rajini gang ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல எனக்கு.
ஸோ எல்லாரும் பார்க்க
கலர்ஃபுல்லாக இருந்தது ஆக்சுவலி படம் வந்து கலர்ஃபுல்லாக இருந்தது.
எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமா?
ஆ பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது டிப்ரெஷன் இருந்ததுன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும் அந்த மாதிரி இருந்தது.
நான் அந்த படம் தான் பார்த்துட்டு வந்தேன். ஆமாம், அந்த படம் தான் பார்த்துட்டு வந்தேன்.
என்ன கதை, எ- என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? இங்கே வந்தது?
நான் எதிர்பார்த்தது வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணணும் அப்படின்றத பொறுத்து தான் வந்தேன். பட் அது மாதிரியே இருந்துச்சு படம்.
படத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
படத்தில் எனக்கு பிடிச்சது வந்து காமெடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாரோட ஃபன்னுமே நல்லா இருந்துச்சு. மெயினாக கூல் சுரேஷும் மொட்டை ராஜா அவங்களோட பாட்டு நல்லா இருந்துச்சு.
முனிஷ்காந்த் காம்போ எப்படி இருக்கு?
புரியலண்ணா?
முனிஷ்காந்த்.
முனிஷ்காந்த் எனக்கு அது சரியா தெரியாது.
படத்தில் உங்களுக்கு வேற எதுவும் பிடிச்ச விஷயம்?
இல்லை, நான் படம்
படத்தில் ரொமான்ஸ்,
எனக்கு
ரஜினி கேங் வச்சிருக்காங்களா, என்ன மீனிங்?
சாங்ஸு அந்த மாதிரி?
ஹீரோ ஹீரோயின் காம்போ நல்லா இருந்துச்சு.
ஹீரோ ஹீரோயின் கம்போ நல்லா இருந்துச்சு. அவங்களோட இந்த பேர் வந்து நல்லா இருக்கு. நான் அவங்களோட ஃபர்ஸ்ட் மூவி இதுதான் பார்க்குறேன். எனக்கு அதனால அவங்களோடது பிடிச்சிருந்துச்சு. எனக்கு புதுசா இருந்துச்சு.
டைட்டில் வந்து rajini gang,
ரஜினி கேங்குன்றதுலாம் இல்லைன்னா மூவி வந்து ரஜினி பிடிக்கும்ன்றவங்க மேபி இந்த பேருக்காக பார்க்கலாம். பட் வந்தாங்கன்னா அவங்க ரஜினின்றதை விட கான்செப்ட் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நேமை விட கான்செப்ட்டுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க அவங்க.
rajini gang ரஜினிக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. டைட்டில் தான் rajini gang. ஆனால் முழுக்க முழுக்க இது ஒரு காமெடி, நூறு சதவீதம் பண்ணிக்கிறாங்க. பக்காவா அந்த வாய் விட்டு சிரிச்சா நோய் போயிடும்னாங்க. அது உண்மையிலே இருக்கணுங்க. எதுல வந்து மன அழுத்தம், இந்த டிஃப்ரென்ஸ் இல்லை யாருன்னா இருந்தீங்கன்னா தயவு செய்து பிஸ்னஸ்ல யாருன்னா லாஸ் ஆயிட்டா, வியாபார லாஸ் ஆகி போது இந்த படத்தை வந்து பார்த்துருங்களேன், கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். என்னடா இது நம்ம இவ்வளோ லாஸ் இருந்துட்டா மன உளைச்சலாக இருக்கிற நினைச்சுக்கிறவங்க கண்டிப்பாக பார்க்கலாம். மன உளைச்சலுக்கு ஒரு rajini gang.
டிப்ரெஷன்ல போறவங்களுக்கு புரியுது. வருத்தம், சண்டை வீட்டுல ஃபேமிலி நடக்குதா, கணவன் மனைவி எப்படியோ சம்மதிச்சு இந்த படத்துக்கு இட்டு வந்திருக்கோம். கணவனை இல்லை மனைவி இட்டு வந்திருக்கோம். இந்த படம் பார்த்தா கண்டிப்பா சிரிச்சிருவாங்க. அதுக்கு தான் இந்த படம் எடுத்துக்கிறாங்க பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நாடகத்துல வந்து டைமிங் காமெடி சொல்லுவாங்க. நீங்க கிரேசி மோகனு, எஸ் வி சேகர்லாம் பாருங்க, அந்த டைமிங்கில் அடிக்கணும். அதை அடிச்சா உடனே உம்முனா மூஞ்சுக்கிற சிரிக்க வைக்கணும். நான் சொல்றது புரியுதா? அது ரொம்ப கஷ்டங்க. இப்போ உங்களையும் நான் சிரிக்க வைக்க முடியாது கண்டிப்பா.
இந்த படத்தில் அந்த மாதிரி சிரிக்க வைக்கிறாங்க.
அதுதான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எல்லாமே சிரிக்கிறாங்களே, சிந்திக்கல, சிரிச்சுக்கிறாங்க. சிந்திக்கிற காமெடி ஒன்று இருக்குதுங்க, சிரிக்க வைக்கிற காமெடி ஒன்று இருக்குது. சிந்திக்க வைக்கிற காமெடி என் எஸ் கிருஷ்ணன், சிரிக்க வைக்கிற காமெடி இந்த கிரேசி மோகன், எஸ் வி சேகர்.
சிந்திக்க வைக்கிற காமெடி
சிந்திக்க வைக்கிற என் எஸ் கிருஷ்ணத்துக்குப்பா.
ஏன் விவேக் இல்லையா?
நான் வரேன், ஏன் அதுக்கு வரேன், ஏன் அதுக்கு அது விவேக் இப்படி எடுத்துக்கலாம்.
அதுக்கடுத்து ஏன் கூல் சுரேஷ் இல்லையா?
அவங்க தான் வந்து அது அவங்க ட்ராக்கே வேற மாதிரி இருக்கும்.
தல, அதுக்கடுத்து கூல் சுரேஷ் இருக்கிறார்ல.
ஆ, உங்கள் தலைவன் கூல் சுரேஷ்
ஆ
ஆ விட்ட பத்தியா?
இல்லையா?
வரேன், ஒன்று ஒன்றா தானே பண்ண வர முடியும்.
லைனா வர்றாரு, நீ உள்ள விடு.
அவர் ஆடுற வர விடுங்க.
ஆ இரு வர முடியும். எல்லாருக்கும் தலையில அடிப்படும், காலில் அடிப்படும், மண்டையில அடிப்படும், கண்ணில் அடிப்படும். ஆனா இவர் முக்கியமான இடத்துல ஒண்ணு அடிப்படுதே.
அது
ஐயோ, எங்க
ஆ எங்கன்னு கேட்டீங்களே, அந்த படத்துல பார்த்தா தெரியும் எங்க அடிப்பட்டா.
பார்த்தா தெரியும்.
அது வந்து சீரியஸ் கிடையாது, அங்க ஒரு காமெடி இருக்குது.
தெரியுது தெரியுது.
அது சீரியஸ் இல்லைங்க.
இது பார்த்தா க்ரீன் க்ரீன் பார்க்கில்
அந்த இடத்துல அடிப்பட்டா சீரியஸ் ஆயிடுவாங்க, அந்த இடத்துல அடிப்பட்டா சீரியஸ் ஆயிடுவாங்க. ஆனா அந்த இடத்துல காமெடி இருக்குது. அதுதான் டைரக்டருடைய ஒரு தத்துவம். சில பேர் அந்த இடத்துல அடிப்பட்டா பாத்தீங்களா, ஆனா அந்த காமெடி இடத்துல பாக்கியராஜ் படத்தை எடுத்துங்க, முந்தானி முடிச்சு ஒரு பின்னு குத்துனா ஐயோன்னுவான். இதாங்க அர்த்தம். முந்தானி முடிச்ச படம் பார்த்தீங்கன்னா, ஏண்டா தேவையில்லாத இடத்துல ஓட்டையில பின்னு குத்துக்கிற, தேவை இருக்கிறதுல குத்துற ஒரு பின்னு குத்துன ஐயோன்றாங்க.
வேண்டாம் முன்னாடியா. ஏய் தங்கா,
அதுதாங்க காமெடி. இதுதான் இந்த படத்தோட மெயின். ஒரு தாலி சென்டிமெண்ட் வச்சு ஒரு பேயை வச்சு எடுக்கிறது. எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், மாமன் கையில தாலி கட்டினா நிறைய கதை இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமா பெரட்டி போட்டு எடுத்துக்கிறா போல.
ஒரு சில படம் ரொம்ப ஸ்லோவாகுது, லேக் ஆகுதுன்றாங்களே, உங்கள் பார்வைக்கு எப்படி?
என்ன லாகு, எப்படி லாகு?
பழைய படம் மாதிரி இருக்குது, பார்த்த படம் மாதிரி.
எல்லாமே அதுல இருந்து தான் வரதான். காமெடின்றது அந்த காலத்துல நாகேஷ்ல இருந்து கூட தான் வரலாம். நீங்க சொன்ன மாதிரி என்எஸ் கிருஷ்ணன்ல இருந்து வரலாம், எஸ் வி சேகர் முதல் வரலாம். இது ஒரு வித்தியாசமான காமெடி தானே இது. அந்த டீம் ஒர்க் காமெடின்னு ஒன்று இருக்குப்பா. ட்ராகா பண்றது
இப்போ இது நீங்கள் பழைய ஆளுங்கன்றதுனால வயசானவங்கன்னா உங்களுக்கு புரியுது, சின்ன பசங்களுக்கு புரியுமா?
கண்டிப்பா பிடிக்கும். இதுலதான் ஆ அந்த சின்ன பசங்க காமெடி தான் அந்த காமெடி நான் சொன்னேன். நான் எந்த இடத்துல அடிபட்டா சிரிக்கிறதுக்கு சின்ன பசங்களுக்கு இன்னைக்கு புரியுற மாதிரி அந்த இடத்துல சிரிப்பு உண்டாக்குது, வெறுப்பை உண்டாக்கல. இப்ப புரியுதுங்களா? வெறுப்பை உண்டாக்கல, அந்த இடத்துல சிரிப்பை உண்டாக்குது தான் அந்த இடத்துல அடிபட்டதுன்னு நான் சொல்றேன். கூல் சுரேஷ்க்கு.
கூல் சுரேஷ்.
ஓ, அவருக்கு தான் அடியப்படுதா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அதுதாங்க ஹண்ட்ரட் சதவீதம் காமெடி.
அப்போ வேற
அதுதாங்க ஹண்ட்ரட் சதவீதம் காமெடி. அவர் எங்க அடிபட்டது? அங்க அடிபட்டது, அங்க அடிபட்டது. தியேட்டர் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப புரியுதுங்களா? சீரியஸ் இல்ல,
அங்கே அங்கே அடிபட்டு அவரு சீரியஸ் ஆனாரா இல்லை?
அவரு சீரியஸாரு, அடுத்தவங்கள சிரிக்க வச்சாரு.
அவர் சீரியஸ் ஆயிட்டாரு. பின்ன அடிபட்டு சீரியஸாக தான் இருப்பான். நீ ஜாலியாக சிரிக்கிறிய, அது போதாதா? நீ சீரியஸ் ஆகல, அதுதான் காமெடி படம்.
ஒரு சீரியஸான விஷயத்தை விட சிரிக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க.
அதுதான்ப்பா. வீட்டில் மன உளைச்சல் இருந்தா, டென்ஷனில் யாருன்னா இருந்தீங்களா, என்ன பிரச்சனை எதுனா இருந்ததுன்னா இந்த படம் முழுக்க முழுக்க பால் மாறா வந்து படம் பார்த்தீங்கன்னா வாய் விட்டு சிரிச்சா நோய் போயிடும், டாக்டரே தேவையில்லை.
Okay.
Rajini gang படம் நல்லா இருக்கு, எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். என்னன்னா ஒரு பேய் படம் மாதிரி, செகண்ட் ஹாஃப் பேய் படம் மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு நார்மலா ஒரு ஹீரோ ஹீரோயினோட இருக்க ஃபன்னான இருக்க ஒரு படம் மாதிரி இருக்கு. ஆஹ் இது படம் கதைன்னு பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, ஹீரோவும் ஹீரோயினும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப கல்யாணம் பண்ணிக்கினதுக்கு அப்புறம் அவரு கட்டின தாலி மூலியமா இவங்களுக்கு பேய் பிடிச்சது. அதுல இருந்து பேய் பிடிச்சதுல இருந்து ஹீரோயின் எப்படி வெளியே வராங்க, இதுதான் ஒரு ஒன் லைன். மற்றபடி இதுல வேற எதுவும் மெசேஜ் இருக்க மாதிரி இல்லை. ஒரு மூணு பாட்டு இருக்கு. மூணு பாட்டுல சோக்கு சுந்தரின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆஹ் எல்லா பாட்டுமே நல்லா தான் இருக்கு. ஆஹ் இந்த படத்தை தூக்கி நிறுத்தினது அப்படின்னு பாத்தீங்கன்னா கூல் சுரேஷ் அண்ணன், முனிஷ்காந்த் சார், ராஜேந்தர் சார், இவங்க காமெடிஸ் தான் வந்து நடுவில் இவங்க வந்து போறது அதெல்லாம் தான் படத்தை தூக்கி நிறுத்திருக்குன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்கிரிப்ட்ல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. மற்றபடி படம் நல்லா இருக்கு, எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப பயங்கரமான வல்கரான சீன்ஸ்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான். ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம் தான் இது, மெசேஜ் ஃபிலிம்லாம் கிடையாது. ஒரு ஹீரோயின் ஹீரோயின்குள்ள ஒரு ஒரு கேங், ஒரு ஃப்ரெண்ட் கேங் இருக்காங்க. அந்த கேங்குள்ள என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான். நல்லா இருக்கு படம். Thank you thank you.